2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 17 வசனம் வாசிங்க.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு
காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அப்படின்னா என்ன?
அது.
பரலோக ராஜ்யம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல கிறிஸ்தவங்களுக்கு, ஆவிக்குரியவங்களுக்கு, உண்மையாய் ஜீவிக்கக்கூடிய ஜனங்களுக்கு, சிலுவையை தினமும் சுமந்து கொண்டு போற ஜனங்களுக்கு நெருக்கம் தான், நெருக்கம் தான், நெருக்கம் இருக்கதான் செய்யும். ஆனா எதை நோக்கி நீங்க ஓடுறீங்க? காணாம இருக்கக்கூடியதான ஒரு இடம் இருக்கு, ஆனா கிடைக்குங்கிறதான விசுவாசம் இருக்கு. அந்த பரலோக ராஜ்யத்துல நான் போய் சேருவேங்கிறதான ஒரு நம்பிக்கையும் விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறதுனால அதை கற்பனை பண்ணும் போது, அதை தியானிக்கும் போது இது எல்லாமே லேசான ஒரு காரியம். வாசிங்கள்.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது.
எப்படி லேசான உபத்திரவம் அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன? அந்த விறகுல அடுப்பு வைக்கும்போது லைட்டா கையில சுற்றும் அப்படியா? இல்ல. அந்த லேசான உபத்திரவங்கிறது என்னங்கிறத பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு. அதே அதிகாரம் 8-10 வரைக்கும் வாசிங்க.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை.
லேசான உபத்திரவம்னா உபத்திரவம், உபத்திரவத்துல லேசான உபத்திரவம் உண்டா? கிடையாது. துன்பத்துல லேசான துன்பம் உண்டா? இல்ல. உபத்திரவம், உபத்திரவம்னாலே அது சகிக்க முடியாத ஒன்னாதான் இருக்கும். ஆனா அது எப்படி நான் லேசான உபத்திரவமா எடுத்துக்கிடுறேன்? என்னுடைய நோக்கம் வேறையா இருக்கு, என்னுடைய வீடு வேறையா இருக்கு, என்னுடைய குடியிருப்பு இனி ஒரு இடத்துல இருக்கு. அதனால இந்த உலகத்துல அந்த உபத்திரவம் எனக்கு எப்படி இருக்கான்? லைட்டா தொட்டுட்டு போறது இல்ல, எப்பக்கத்திலும் நெருக்கம். ரட்சிக்கப்படாதவங்க வீட்டை இருந்தா நெருக்கடி இருக்கும், பக்கத்துல இருந்தா நெருக்கடி இருக்கும், வேலை செய்ய இடத்துல இருந்தா நெருக்கடி இருக்கும், எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும்.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை.
அப்போ என்ன இருக்கு? எப்பக்கத்துல என்ன இருக்கு? நெருக்கம் இருக்கு. இந்த வேதத்தை வாசிக்கும் போது அப்படியே வாசிச்சுட்டு போயிரும். வேதத்தை படிச்சியா? ஆமா. டெய்லி எத்தனை அதிகாரம் படிக்க? 7 அதிகாரம், 8 அதிகாரம். ஆனா ஜீவிதத்துல ஏதாவது முன்னேற்றம் உண்டா? ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஏன்னா அதை புரிஞ்சுக்கிடக்கூடிய தன்மை, அந்த வேதத்தினுடைய வெளிச்சம் நமக்குள்ள இல்லை. லேசான உபத்திரவம் தான், அது எப்படி இருக்குமா? எப்பக்கத்திலையும் இருக்கும். அடுத்து என்ன? கலக்கம் உண்டு. எப்படி? ஏதேனும் ஒரு சம்பவத்துல அப்படி கலங்கி போய் என்ன பண்ணனே தெரியாம திகைக்கக்கூடியதான ஒரு சில சூழ்நிலைகள் மனுஷனுக்கு வரலாம். அப்ப எனக்கு ஏன்னு சொல்லி கேட்காதுங்க. கலக்கம் அடைந்தும்
கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை. துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை.
அப்ப என்ன உண்டு? துன்பம் உண்டு. யார் மூலமா அது வரலாம், யார் மூலமா வரலாம், துன்பங்கள் கண்டிப்பாக வரலாம்.
கீழே தள்ளப்பட்டு மடிந்து போகிறதில்லை.
ஏன் என் ஆண்டவர் எனக்கு சப்போர்ட்டா இல்லை? அவன் என்னை அடிக்கும் போது, அவன் என்னை பேசும்போது, அவன் என்னை அவமானப்படுத்தும் போது, 4 பேர் மத்தியில் இப்படி எல்லாம் சொல்லும் போது நான் விழுந்துட்டேனே, இனி அவங்கள எப்படி பார்ப்பேன், இனி அந்த இடத்துக்கு எப்படி எல்லாம் எப்படி போவேன், இப்படியெல்லாம் வாழ்க்கையில வீழ்ச்சி வரும்போது, தள்ளப்படும் போது மடிந்து போகிறது இல்லை. இப்ப அநேகர் மனமடி உண்டாயிருது. ஆண்டவரே உனக்கெல்லாம் கண்ணு இருக்கான், பின்வாங்கி போறாங்க. இல்ல.
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம்.
லேசான உபத்திரவத்துக்கு விளக்கம் எப்படி எல்லாம் இருக்கு?
லேசான உபத்திரவத்துக்கு விளக்கம் எப்படி இருக்கு? எப்பவும் எந்த விதத்திலும் ஏதேனும் ஒரு விதத்துல எங்களுக்கு என்ன வரும்? துன்பம் உண்டு.